அனைவருக்கும் வணக்கம். என்ன சுத்தி நிற்கிற இவங்க யாரும் அரசியல்வாதி கிடையாது, பொருளாதார நிபுணரும் கிடையாது, சமூக ஆர்வலரும் கிடையாது. சராசரி மனுஷன், இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மனிதர்களிடம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க போறேன். இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். ஒரு நாள் சிஎம் ஆனா உங்களுடைய முதல் கையெழுத்து எதை நீங்க செய்வீங்க அப்படின்றதுதான் அதை பத்தி கேட்க போறோம். பொதுமக்களா சராசரி மனுஷனா இவ என்ன பதில் சொல்றாங்கன்றதை பார்ப்போம். ஓகே, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து ஒயின் ஷாப்பை மூடுவேன்.
சூப்பர் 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 சூப்பர், அருமை. நீங்க சொல்லுங்க பிரதர்.
எனக்கு தனியார் பள்ளி இருக்கக்கூடாது, கவர்மெண்ட் பள்ளி தான் இருக்கணும்.
சூப்பர், அருமை அருமை அருமை. ஓகே, அடுத்து.
எனக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் இருக்கணும், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடாது.
மக்கள் மனசுல எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? இவங்க அரசியல்வாதி எல்லாம் கிடையாதுங்க, சராசரி ஓட்டு போடுற உரிமை இருக்கிறவங்க மனசுல இவ்வளவு எல்லாம் இருக்கு. ஓகே, நீங்க சொல்லுங்க பிரதர்.
ஒரு வாரம் ஆர்மியில பணிபுரியணும்.
சூப்பர். நாட்டை பாதுகாக்கின்ற முக்கியமான இடத்துல வீட்டுல இருக்கிறவங்க போய் ஒரு வாரம் பண்ணிட்டு வரணும்ன்றாங்க. அப்பதான் நாட்டுப்பற்று வரும், நாட்டு பாதுகாப்பு வரும். நம்ம எப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன கஷ்டப்படுறாங்கன்றது உண்மையா உணர முடியும். சூப்பர், அருமையான இது சொல்லிருக்கீங்க பிரதர். நீங்க சொல்லுங்க.
அரசியல்வாதி எல்லாத்தையும் ஜெயில போடணும்.
ஆஹ் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எவ்ரிபடி உள்ள போக வேண்டியதா அப்படின்னு இருக்காரு. பாத்துக்குங்க, அவரை நல்லா நோட் பண்ணீங்க.
எல்லாருக்கும் இலவசமா கல்வி தருவேன்.
எல்லாருக்கும் இலவச கல்வி. அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் சொன்னாரு தனியார் பள்ளி இருக்காது, ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான் இருக்கும்னாரு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இலவச கல்வி கொடுப்பேன்னு சொல்லிருக்காரு. நல்ல ஒரு தாட் தான். நீங்க சொல்லுங்க சார்.
எனக்கு கவர்மெண்ட் பஸ் தான் ஓடணும், தனியார் பஸ் ஒண்ணு கூட இருக்கக்கூடாது.
தனியார் பஸ் ஓடக்கூடாது, கவர்மெண்ட் பஸ் தான் ஓடணும். சரியான கட்டணம் நிர்ணயம் படுத்தி எல்லாரும் டிராவல் பண்ண ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அது சட்ட சிக்கல் இருக்கா உள்ளெல்லாம் டெப்தா போல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தான் கேட்டோம். நீங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து நீர்நிலைகளை சரிப்படுத்தணும்.
நீர்நிலையை சரிப்பா, அதாவது மழை நீர் தேங்காம நிக்கணும், ஆற்று தண்ணி வந்து சேர்த்து வைக்கணும், அது மாதிரி பல விஷயம் நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணணும்னாங்க. அதுவும் அருமையான ஒரு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை தான். நீங்க சொல்லுங்க பிரதர்.
நம்ம நாட்டுல ஏழைகளே இருக்கக்கூடாது.
ஓகே, ஏழைங்களே இருக்கக்கூடாது. அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இவர் பணம் கொடுப்பாரா என்னன்னு தெரியல. ஏழை இருக்கக்கூடாது அவருடைய அப்ப அதுக்கு ஆன வழிமுறை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏழை இல்லாம இருக்கணும்னா எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், எல்லாருக்கும் கல்வி கிடைக்கும் அப்படின்ற தாட்ல சொல்லியிருக்கலாம். Okay, super sir, super. நீங்க சொல்லுங்கய்யா.
நான் ரேஷன் கடையை மூடுவேன், மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
சூப்பர். மாசம் மூணாயிரம் ரூபாய். பொங்கலுக்கு என்னய்யா அப்ப ஆயிரம் ஐநூறு, மாசம் மூணாயிரம் ரூபாய் ரேஷன் நான் தரமாட்டேன், போய் கடையில வாங்கிக்கோங்க அப்படின்னு இருக்காரு. அருமையான சிந்தனை. அடுத்ததா நீங்க சொல்லுங்க.
கைத்தொழிலை வளர்ப்பேன்.
சூப்பருங்க, அருமைங்க. இதுல எல்லாமே உள்ளடங்கும். பாத்தீங்கன்னா நெசவாளியும் வருவாங்க, குயவர்கள் பானை செய்வர்களும் வருவாங்க, விவசாயி வருவாங்க, கைவினையில கூட பின்னுறாங்க அது வருவாங்க. கைவினை பொருட்கள் இருக்கக்கூடிய அத்தனையுமே வளர்ந்தால் நம் நாடு வளரும், சிறு தொழில் வளரும்ன்றத ஒரு வரியில சொல்லியிருக்காரு. சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. நெக்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
நான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகுவேன்.
வேலை வாய்ப்பு பெருக்குவேன். இன்னைக்கு இல்லாத குறை என்னன்னா படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்றது ஒரு பெரிய குறை இருக்கு. இவங்கெல்லாம் ஒரு லைன்ல சொல்லும் போது மொத்தத்தையும் மாத்த முடியும்ன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. நீங்க சொல்லுங்க.
பெண்கள் கிட்ட தவறாக நடந்தா தூக்கு தண்டனை கொடுப்பேன்.
அருமைங்க. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிறது நாட்டுல பெரிய சிக்கல் என்னன்னா, பெண்களை தவறா இருந்தா ஏமாத்திடுறாங்க, கேஸ் போடுறாங்க, ரொம்ப வருஷமா இழுத்துட்டு போறாங்க, விசாரணை விசாரணை போயிட்டு இருக்குன்ற வலி எல்லாருக்குமே இருக்கு. ஒவ்வொரு பெண் பிள்ளையும் வைத்துக் கொண்டு இருக்கின்ற அத்தனை பெற்றோர்களுக்கு வலி. அது ஒரு இளைஞர் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வயசுல தான் தப்பே பண்ணுவாங்க, அவங்களே இது மாதிரி மனசு மாட்டாங்கன்னா சந்தோஷம். சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. ஓகே, நீங்க சொல்லுங்க.
இந்தியாவில் உற்பத்தியாகும் பொருட்களை நமக்கு போக மீதி வெளிநாட்டுக்கு அனுப்புவேன்.
சூப்பருங்க சூப்பருங்க. நம்ம நாட்டுல விளையிற பல்வேறு பொருள்களை நம்ம என்ன பண்றோம்னா எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நமக்கு இல்லாமையா இருக்கு. அது எல்லா பொருளுமே அவர் சொல்றது உள்நாட்டுல உற்பத்தி ஆகிற விவசாயம் சார்ந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், ஆப்பிள், பழங்கள், அது மட்டும் இல்ல, பொருள்களை அப்படிதான் இந்தியாவுல ரெடி பண்றோம், ஆனா ஃபாரினுக்கு வித்துடுறோம். நமக்கு போக இந்தியாவுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் போக அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவேன். அருமையான கருத்துங்க, தேவையான கருத்து, சூப்பர். அடுத்து நீங்க சொல்லுங்க.
டோல் இல்லாமல் செய்வேன்.
அருமைங்க. வயிறு வலிக்குதுங்க எல்லாருக்கும், வயிறு எரியுது, வலிக்குதுல எரியுது. டோலுக்கு பணம் கட்டி முடியல முடியல அவஸ்தைப்படுறாங்க. அவர் வந்த உடனே அவர் சிஎம் ஆகுங்க, உங்களுக்கு உடனே டோல் எல்லாம் தீர்த்துருவாரு. யார் எங்க வேணாலும் போலாம் வரலாம். இங்க இருந்து மதுரைக்கு போறதுக்கு எழுநூறு எட்நூறு ரூபாய் ஆகுதுங்க, முடியல. லாரியா இருந்ததுன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி எட்நூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் வருது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தான் காய்கறி விலை ஏறுது. இந்த டோல்ல பணம் கொடுத்துட்டு காய்கறி விலை, மளிகை விலை எல்லாத்தையும் ஏத்துறதுக்கு அது ஒரு காரணம். அருமையான பாயிண்ட்டுங்க. ஒரு லைன் சொன்னாலும் அருமையா சொன்னார். நீங்க சொல்லுங்க.
விவசாயத்தை பெருக்குவேன்.
நாட்டின் முதுகெலும்பு உண்மையிலே தேவைங்க. நீ என்னதான் பிளைட்டை கண்டுபிடி, ட்ரெயினை கண்டுபிடி, என்ன வேணா கண்டுபிடிச்சு தொலை, ஆனா பூவா இல்லைன்னா வாழ முடியாது. அது இந்திய மண்ணில் விவசாயம் ரொம்ப நல்லா பண்ண முடியும். ஆனா விவசாயம் அழிஞ்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிக்கல் இருக்கு, என்ன தெரியுங்களா? இந்தியாவின் முதுகெலும்பு ரெண்டு பேர் தான். ஒண்ணு விவசாயம், இன்னொன்னு இன்றைய இளைஞர்கள். இன்றைய இளைஞர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், கல்வி கற்க வேண்டும், வேலை வாய்ப்பு பெருக்க வேண்டும். அப்படின்னா இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி எல்லோருக்கும் தருகின்ற உணவு. அப்ப விவசாயம் மிக முக்கியமானது. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க இருக்க யாருமே அரசியல்வாதி கிடையாது. ஒவ்வொரு தனி மனுஷனுக்கு இவ்வளவு எண்ணம் இருக்க, அரசியல்வாதி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், ஆளுகின்றவர்கள், ஆளப்போகின்றவர்கள், தயவு செஞ்சு இவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் மாற்றம் பண்ணா நாடு முன்னேறும், மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள்ன்றதை இவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வரியில ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க எல்லாருமே, அருமையான விஷயங்கள். அப்ப நீங்க மக்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க வந்து தொழில்துறையை வளர்க்குறேன், இதை பண்றேன், இலவசத்தை கொடுக்குறேன், இப்படி பல விஷயங்கள் பண்றாங்க இல்லையா? அதெல்லாம் பண்ணாம மக்கள் மனசுல என்ன இருக்கு, என்ன தேவையோ அது பண்ணாவே நாடு முன்னேறும். சூப்பர், எல்லாருக்குமே நன்றி. Thank you thank you. எல்லாமே நல்ல கருத்து சொன்னாங்க. ஒருத்தர் கேட்க மறந்துட்டேன், ஏன்னா இந்த கூட்டத்துல இருக்கும்போது வளர்ந்த மனிதனை விட்டுட்டேன், உயர்ந்த மனிதனை விட்டுட்டேன். அதனால அவரையும் கேட்டுருவோம். அதுதான் எண்டு காடுன்னு நினைச்சிடாதீங்க, அதுக்கப்புறமும் ஒண்ணு இருக்கு, இவரை கேட்டுருவோம். நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
இலவசத்தை கொடுக்கறத நிப்பாட்டுவோம். அதுதான் ஃபர்ஸ்ட் நான் பண்ணுவேன்.
சோம்பேறி ஆக்க மாட்டேன்னு அவர் சொல்றது அதுதான். இலவசத்தை கொடுத்து சோம்பேறி ஆக்க மாட்டேங்க. ஃப்ரீ எதிர்பார்த்து எவனும் கையேந்திர நிலைமையில வச்சுக்க மாட்டேன் நாட்டை. அவன் உழைச்சி வாங்கிப்பான். இவங்க இலவசம் கொடுப்பாங்களா, இதுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்காம பார்த்துப்பேன்றார். அருமையான கருத்துங்க. யார் இலவசம் கேட்டா கொடுத்து நீங்க பழக்கப்படுத்துறீங்க இலவசம், அப்புறம் நாங்க எதிர்பார்க்கிறோம் தருவாங்க தருவாங்க. அதை விட இலவசத்தையே கொடுக்க மாட்டாங்கன்னா அவன் உழைச்சி வாங்கிக்க போறான். இவங்க சொன்ன எல்லாத்தையும் பண்ணா அவனுக்கு வருமானம் வரப்போகுது, அவன் குடும்பத்தை அவன் காப்பாத்திக்க போறான். அருமையான தகவல் சொன்னீங்க. நன்றி நன்றி பிரதர், thank you. இதே மாதிரி அடுத்த வீடியோல இவங்களுடைய கருத்தை வேற சில விஷயங்களுக்கு கருத்தை கேட்போமா? பாய். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் ஏன் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, உங்க கருத்து என்னவா இருக்கும், நீங்க ஒரு நாள் சிஎம் ஆனா என்ன சொல்லுவீங்க, இல்ல என்ன பண்ணுவீங்க, இல்ல இவங்க சொன்ன கருத்துல என்ன மாறுபாடு இருக்கு, இவங்க சொன்னதுல என்ன உடன்பாடு இருக்கு, இதெல்லாம் சொல்லுங்க. வீடியோ மறக்காம பாருங்க. Thank you எல்லாருக்குமே நன்றி. Thank you.